சாஸ்திரமும் வேண்டாம், சம்பிரதாயமும் வேண்டாம், மணிகளும் வேண்டாம், மந்திரமும் வேண்டாம். நல்ல மனது இருந்தால் மட்டும் போதும். அதற்கு ஒரு சிறு குட்டி கதை. ரமண மகரிஷி திருவண்ணாமலை ஆசிரமத்தில் இருந்தபோது அவரை பார்க்க பல வேத விற்பனர்கள் வருவார்கள். முக்தி அடைவது பற்றி பல விஷயங்களை ரமணரும் அவர்களுடன் விவாதிப்பார்கள். அவருக்கு சேவை செய்யும் பக்தர் ஒருவர் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருப்பார். இந்த வேத விற்பனர்களைப் போல பேச முடியவில்லையே, வேதத்தை படிக்காததால் முக்தி கிடைக்கும் வாய்ப்பு போய்விட்டதே என வருந்துவார். அவரது ஏக்கத்தை புரிந்து கொண்டார் ரமணர். ஒரு நாள் தனக்கு அவர் பணிவிடை செய்து கொண்டிருந்த போது, இன்று சவரம் செய்து கொண்டாயா என கேட்டார். அவர் ஏதும் புரியாமல் ஆமாம் சுவாமி என்றார். கண்ணாடியை பார்த்துதானே சவரம் செய்தாய் என்று திரும்பவும் கேட்டார் ரமணர். பக்தர் கலவரத்துடன் ஏதும் புரியாமல் ஆமாம் என்று பணிவுடன் தலையாட்டினார். கண்ணாடியை பார்த்து நீ சவரம் செய்தாய், அதாவது நீ சவரம் செய்யும் வரை அது உனக்கு தேவைப்படுகிறது. உன் முகத்தை அழகாக்கும் வரை அது உதவுகிறது. ஆனால் அந்த கண்ணாடியில் உன் முகத்தை பார்க்காமலே தவிர கண்ணாடியே உனக்கு சவரம் செய்து விடுமா என்றார். ரமணரிடம் முடியாது சுவாமி என்றார் பக்தர். அதே போலத்தான் வேதங்களும் உபநிஷங்களும் சாஸ்திரங்களும் நீ சிரமப்படாமல் காயப்படாமல் முக்தியடைய அவை உதவும். அவ்வளவுதான். அவற்றால் உனக்கு முக்தியை வாங்கித் தர முடியாது. தீவிர பக்தியும் இறை வழிபாடும் மட்டுமே உனக்கு முக்தியை தரும், உன்னை இறைவனடியில் சேர்க்கும். அதை மட்டும் நீ செய்தால் போதும் என்றார். ஆகையால் நமக்கு தெரிந்த அளவில் உண்மையான அன்போடு இறைவனை வழிபடுதலும் இறைவனின் அங்கமான ஒவ்வொரு உயிருக்கும் தொண்டு செய்வதே உண்மையான பக்தி, உண்மையான இறை வழிபாடு.